நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். அவர் நமது அடைக்கலமாய் இருப்பதற்காக நன்றி செலுத்துவோம். சங்கீதம் 59:16. நானோ உம்முடைய வல்லமையை பாடி காலையிலே உம்முடைய கிருபையை மகிழ்ச்சியோடு புகழுவேன். எனக்கு நெருக்கம் உண்டான நாளிலே நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமுமானீர். பல நேரங்களில் நாம் பாதுகாப்பிற்காகவும் நம் மனது படபடப்பதினாலும் மனிதர்களை நம்பி அவர்களிடம் நம்முடைய காரியங்களை சொல்லி அவர்களிடமிருந்து சரியான பதில் கிடைக்காமல் தவித்து கொண்டிருக்கலாம். கர்த்தருடைய சர்வ வல்லமை உள்ள பாதுகாப்பும் பராமரிப்பும் தாவீதுக்கு போதுமானதாக இருந்தது போல நாமும் அவருடைய கிருபைகளை எண்ணி தாவீதை போன்று காலை வேளையில் மகிழ்ச்சியோடு அவரை புகழ்வோம். எத்தனையோ நெருக்கங்களின் மத்தியிலும் அவருடைய கிருபை உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கின்றது. ஆபத்தான நாட்களிலும் ஆண்டவரை தேடுவோம். அநாதி தேவனே நமக்கு அடைக்கலமாய் இருக்கின்றார். அவருடைய செட்டைகளின் கீழ் வந்த ஒவ்வொருவருக்கும் அவராலே நிறைவான பலன் கிடைக்கும். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, இந்த வருடம் முழுவதும் நீர் எங்களுடைய அடைக்கலமாய் இருந்ததற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.